அதனால் நான் சொல்லிட்டு இருக்கிறது எல்லாம் ஊழலை பிரபஞ்சமயமாக ஆக்கிடலாங்கிறது தான். உங்கள் உடல் கூட அடையாளம் வந்துச்சோ அப்போவே நீங்கள் ஊழல்வாதி ஆயிட்டீங்க. ஆனால் அது ரொம்ப சின்ன அளவில் இருந்தது, யாரும் அதை கவனிக்கலை. உங்கள் உடல் தன்மையோட அடையாளப்படுத்திக்கிட்டீங்கன்னா நீங்கள் எப்படியும் ஊழல்வாதியாக தான் இருப்பீங்க.
நமஸ்காரம் சத்குரு. சத்குரு, எனக்கு ஒரு கஷ்டமான கேள்வி இருக்கு. அது ரொம்ப கஷ்டமான கேள்விதான். பொதுவா அதிகாரம் ஒரு மனிதனை ஊழல்வாதி ஆக்குது, நான் உட்பட. ஆனா நான் இப்போ ரொம்ப சிறப்பான ஒரு ஆன்மீக பாதையில இருக்கிறேன். ஏன்னா நான் உங்களோட பக்தன். அதிகாரம் என்னை ஆட்சி செய்யறத, என்னை ஊழல்வாதியா ஆக்கிறத தவிர்க்க விரும்புறேன். எனக்கு இருக்கிற அந்த அதிகாரத்துக்கு நான் அடிமையாக விரும்பல. அதிகாரம் உலகத்துல எல்லாரையும் ஊழல்வாதியா ஆக்கிக்கிட்டு இருக்கிறது உங்களுக்கு தெரியும். ஆனா நான் அந்த பைத்தியக்காரத்தனத்துல சிக்கிக்க விரும்பல. எனக்கு உங்க வழிகாட்டுதல் கிடைக்குமா சத்குரு? நமஸ்காரம் சத்குரு.
அதிகாரம் ஒரு மனிதனை ஊழல்வாதியாக ஆக்கிறது இல்லை, யார் சொல்லி இருந்தாலும் சரி, மக்கள் தானே அப்படி இருக்காங்க. அவங்க கையில் அதிகாரம் வர்றப்போ அது அப்பட்டமாக தெரியுது. அவங்க வாழ்க்கையில் எங்கேயோ இருக்கிறப்போ மைக்ரோஸ்கோப் அவங்க மேலே இல்லை, அதனால் உங்களுக்கு அது தெரியறது இல்லை. எப்போ அவங்க அதிகாரம் உள்ள பதவிகளுக்கு வராங்களோ அப்போது உங்களோட ஊழல்கள் பெரிய அளவுக்கு வேற ஒரு பரிமாணத்தில் வெளிப்படுது. ஆனால் யார் ஒருத்தர் ஊழல்வாதி இல்லையோ அவங்க இதனால் அதனால எல்லாம் ஊழல்வாதி ஆயிட மாட்டாங்க. முதல்ல இந்த ஊழல்னா என்னென்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போது ஊழலுக்கான அடிப்படையான வரையறை என்னன்னா, அரசியல் வரையறைகளுக்கெல்லாம் அப்புறம் வரலாம். ஊழலுக்கான அடிப்படை வரையறை இதுதான். எப்போ இது நான் இது நீங்கள் அப்படின்னு வருதோ இப்போ ஊழல் ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா நான்கிறது நீங்கிறத விட முக்கியமானது இல்லையா? அப்படித்தானே? எப்போ நான் வருதோ இப்போ எது என்னோடது எது என்னோடது இல்லை அப்படிங்கிறதும் வரும். எப்போ இது என்னோடது இது என்னோடது இல்லை இது வந்துருச்சோ இப்போ ஊழல் ரொம்ப ஆழமாயிடுச்சு. நீங்கள் எது என்னோடது எது என்னோடது இல்லைங்கிறதுல கவரப்பட்டுட்டீங்கன்னா ஊழல் உங்களுக்குள்ள ரொம்ப உறுதியாயிடும். இப்படி இது போய்கிட்டே இருக்கும். இத்தனை வருஷமாக நான் செஞ்சிட்டு இருக்கிறது என்னன்னா, இந்த ஊழலை பிரபஞ்சமயமாக ஆக்கிட்டு இருக்கேன். இப்போ பிரச்சனை என்னன்னா அது ரொம்ப சின்ன அளவில் நடந்துகிட்டே இருக்குது. அதனால் நான் சொல்லிட்டு இருக்கிறது எல்லாம் ஊழலை பிரபஞ்சமயமாக ஆக்கிடலாங்கிறது தான். ஏன்னா உங்கள் தன்மை இப்படி இருக்குது, ஏதோ ஒன்று கூட உங்களை அடையாளப்படுத்தி ஆகணும். இந்த உடம்போட மட்டும் உங்களை அடையாளப்படுத்திக்கிட்டீங்கன்னா அது ஒரு நிலையிலான ஊழல். அப்புறம் நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டு ரெண்டு உடல்களோட அடையாளப்படுத்திக்குவீங்க, அது இன்னொரு விதமான ஊழல், கூடுதல் ஊழல். முன்னெல்லாம் இப்படி ஒரு விஷயம் போயிட்டு இருக்கும், இப்போ அந்த மாதிரி இல்லை. ஏன்னா இந்த தலைமுறையில் அதெல்லாம் நிறைய மாறிடுச்சு. போன தலைமுறையில் நாங்கள் எல்லாம் வந்து ஸ்கூலில் காலேஜில் படித்தப்போ யூனிவர்சிட்டியில் இப்படி ஒரு விஷயம் ஓடிக்கிட்டே இருக்கும். அது என்னன்னா, ஒரு மாணவனாக இருக்கிறப்போ நீங்கள் கம்யூனிசவாதியாக இருப்பீங்க. எப்போ உங்களுக்கு ஒரு வேலை கிடைக்குதோ இப்போ நீங்கள் சோசியலிசவாதியாக ஆயிடுவீங்க. கல்யாணம் ஆயிடுச்சுன்னா நீங்கள் முதலாளித்துவவாதியாக ஆயிடுவீங்க. குழந்தைங்க வந்துட்டா நீங்கள் ஊழல்வாதி ஆயிடுவீங்க. Because ஏன்னா எப்போ உங்கள் உடல் கூட அடையாளம் வந்துச்சோ அப்போவே நீங்கள் ஊழல்வாதி ஆயிட்டீங்க. ஆனால் அது ரொம்ப சின்ன அளவில் இருந்தது, யாரும் அதை கவனிக்கலை. இல்லை எல்லாரும் அதை இயல்பு தானே ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் அடையாளம் ரெண்டு உடல்களோட வந்தப்போ ஊழல் கொஞ்சம் பெருசாயிடுச்சு. அந்த தப்பு எல்லார் கண்ணுக்கும் வெளிப்படையாக தெரிஞ்சுது. குடும்பங்கிறது ஊழலோட முதல் உருவம். ஆமாம், நான் குடும்பத்துக்கு எதிராக பேசலை, உள்ளதை சொல்கிறேன். ஏன்னா இப்போ திடீர்னு எது நம்மோடது எது நம்மோடது இல்லை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானதாக ஆயிடுச்சு. அப்புறம் உங்கள் சமூகம் வருது, நாடு வருது, இனம் வருது, மதம் வருது, இப்படி வெவ்வேறு நிலையிலான ஊழல்கள் வருது. அடிப்படையில் ஊழல்னா இதுதான். மனிதனால் என்னென்னலாம் தன்னோட நல வாழ்வை பற்றின எண்ணங்கள், நல வாழ்வுக்கான செயல்கள் உருவாக்கிக்க முடியுதோ அதில் எல்லாமே யாரையோ அவன் தவிர்த்துட்டு செய்கிறான் இல்லையா? அப்படித்தானே? இப்போ இங்கே ஏதோ இருக்குது, அதிலிருந்து இவருக்கு கொஞ்சம் சேர்த்து கொடுக்குறேன், இவருக்கு கொஞ்சம் குறைச்சி கொடுக்குறேன், இது ஒரு ஊழல் இல்லையா? எவ்வளோ அதிகமாக நீங்கள் எது நான் இல்லைங்கிற தன்மையோட அடையாளப்படுத்திக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் ரொம்ப ஊழல்வாதி ஆயிடுறீங்க. ஒரே கேள்வி இப்போ என்னன்னா, அந்த ஊழல் சமூகத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட வடிவங்களில் இருக்குதா இல்லையா அப்படிங்கிறது மட்டும்தான். உங்கள் குடும்பத்துக்கு உங்கள் குழந்தைகளுக்கு ஏதாவது நடந்துச்சுன்னா குடங்குடமாக கண்ணீரை கொட்டுறீங்க.
தெருவில் குழந்தைகள் உடலில் ஆடை இல்லாமல் வயிற்றுல சோறு இல்லாமல் அலைஞ்ச போயிடலாம். உங்களுக்கு ஒரு சொட்டு கண்ணீர் வரல, அதை பற்றி ஒரு நினைப்பும் வரல. நீங்கள் ஊழல்வாதி தானே? அடிப்படையில் இது ஊழல் தான். உங்களை நாங்கள் பிரதம மந்திரி ஆகினா உங்கள் ஊழல் ஊடகங்களில் வெளியாகிடும். ஆமாம், இப்போது உங்கள் ஊழல் வெளியிடுற அளவுக்கு தகுதியானதாக இல்லை. ஏன்னா அது மற்றவங்க வாழ்க்கையை பெருசாக பாதிக்கலை. ஆனால் சொல்கிறது என்னென்னா, உங்கள் குழந்தையோட வாழ்க்கை அபாயத்தில் இருக்கிறப்போ குடம் குடமாக கண்ணீர் வருது. ஆனால் அந்த மாதிரி நிறைய குழந்தைகள் தெருவில் அலைஞ்சிட்டு இருக்கிறப்போ கொஞ்சம் கூட அப்படி எதுவும் நடக்கலைன்னா அப்போது நீங்கள் அடி ஆழத்தில் ரொம்ப ஊழல்வாதியாக இருக்கீங்கன்னு அர்த்தம் இல்லையா? இது உங்களுக்கு பிடிக்கல தானே? பரவாயில்ல. ஊழல்ங்கிறது எப்போவுமே தெரிஞ்சு செய்கிற ஒரு விஷயம் இல்லை. பூமியில் நடக்கிற பெரும்பாலான ஊழல்கள் ஏதோ ஒரு எல்லைக்குட்பட்ட விஷயத்தோட நீங்கள் உருவாக்கிக்கிட்ட அடையாளத்தினால தான். எல்லைக்குட்பட்ட அடையாளம்ங்கிறது ஒரு ஊழல். எப்போ நீங்கள் எது நான் எது என்னோடதுன்னு அடையாளப்படுத்திக்கிறீங்களோ இப்போ நீங்கள் ஊழல்வாதியாக ஆயிட்டீங்க. அடிப்படையான ஊழல் இது. இப்போ நீங்கள் பிரதம மந்திரி ஆயிட்டீங்கன்னா அது எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிடும். ஏன்னா நீங்கள் செய்கிற ஒவ்வொரு செயலும் லட்சக்கணக்கான மக்கள் வாழ்க்கையில் தாக்கத்தை ஏற்படுத்துறதுனால அது எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். இப்போது உங்கள் வலது கைக்கும் ஒரு இடது கைக்கும் நடுவுலையே ஒன்றா உயர்வானதாகவும் இன்னொன்று தாழ்வானதாகவும் ஆக்கிட்டீங்க. இப்படி இருக்கிறப்போ நீங்கள் பிரதமராக ஆனால் இல்லையா? இந்த கை உயர்ந்தது, இந்த கை தாழ்ந்தது, அப்படித்தானே?
You know.
அதனால் இந்த நிலையில் நீங்கள் எப்படி ஊழல் இல்லாமல் இருக்க முடியும்? நீங்கள் ஊழல்வாதி தான். அதிகாரத்தில் இருக்கிறப்போ அது வெளிப்படையாக தெரிய வருது. அதனால தான் நாம் ரொம்ப அதிகாரம் உள்ள ரொம்ப பொறுப்பான பதவிகளில் இருக்கிற மனிதர்கள் மேலே கவனம் செலுத்துகிறோம். ஏன்னா உங்களால் உங்கள் அடையாளத்தையாவது பெருசு பண்ண முடிஞ்சால், இப்போ உங்கள் அடையாளம் உங்கள் கூட மட்டும் இருந்தால் பக்கத்தில் இருக்கிற ஆள்கிட்ட திருட பார்ப்பீங்க. உங்கள் அடையாளம் உங்கள் சமூகத்துக்கு கூட இருந்தால் மற்ற சமூகங்களை பணயமாக்கி உங்கள் சமூகத்துக்கு நல்லது செய்வீங்க. உங்கள் அடையாளம் தேசத்தோடு இருந்தால் மற்ற நாடுகளை பணயமாக்கி உங்கள் நாட்டுக்கு நல்லது செய்வீங்க இல்லையா? ஆனால் இது யாரும் ஊழலாக பார்க்க மாட்டாங்க. ஆனால் இது ஊழல் தான். உலகம் முழுக்க ஊழல்களால் நிறைஞ்சிருக்கு. இதுக்கு எதிராக இன்னொன்னு இல்லையா? என்னோடதெல்லாம் நல்லா இருக்கணும், உன்னோடதெல்லாம் அழிஞ்சு போகணும். இது ஊழல் இல்லையா? அதனால் அதிகாரம் உங்களை ஊழல்வாதி ஆக்குதுன்னு இல்லை. யார் இது உங்களுக்கு சொன்னாங்கன்னு எனக்கு தெரியல. மக்கள் ஊழல்வாதியாக இருக்காங்க. அதிகாரம் வரப்போ அவங்க ஊழல் வெளிப்படுது, அவ்வளோதான். அதிகாரம் வரப்போ உங்கள் தன்மைகள் எல்லாமே வெளிப்படும். நீங்கள் புத்திசாலியாக இருந்தால் உங்கள் புத்திசாலித்தனம் வெளிப்படும். நீங்கள் அன்பானவராக இருந்தால் நீங்கள் அதிகாரத்துக்கு வரப்போ உங்கள் அன்பு வெளிப்படும். நீங்கள் ஊழல்வாதியாக இருந்தால் உங்கள் ஊழல் தன்மை வெளிப்படும். உங்களோட அடிப்படை குணத்தை நீங்கள் மாற்றிக்காமல் வெளி சூழல்களை நீங்கள் சரி கட்டுறதுக்கு பார்க்குறீங்க, நடக்காது. ஒரு பூ மரம் இருக்குது, ஒரு முள் மரம் இருக்குது. நீங்கள் எந்த அளவுக்கு இந்த ரெண்டு மரங்களுக்கும் சக்தி கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு ஒரு மரம் அதிகமாக பூக்களையும் இன்னொரு மரம் அதிகமாக முட்களையும் உருவாக்கும். அதனால் முதல்ல நாம் நம்மளோட அடிப்படையை சரிப்படுத்திக்கலாம். முதல்ல நீங்கள் உங்கள் அடிப்படையை சரிப்படுத்திக்கிட்டீங்கன்னா நீங்கள் எங்கேருந்து வரீங்க? நீங்கள் உங்கள் உடல் சார்ந்த அடையாளத்தில் இருந்து வர்றீங்களா, இல்லை இறைத்தன்மையோடனான அடையாளத்தோட நீங்கள் இங்கே வாழ விரும்புகிறீங்களா? இதை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். உங்கள் உடல் தன்மையோட அடையாளப்படுத்திக்கிட்டீங்கன்னா நீங்கள் எப்படியும் ஊழல்வாதியாக தான் இருப்பீங்க. எப்படி இல்லாமல் இருக்க முடியும்? ஏன்னா உடல்ங்கிறது ஒரு எல்லைக்குட்பட்ட செயல் தன்மை. இது கூட நீங்கள் அடையாளப்படுத்திக்கிறப்போ வெளியே இருக்கிறது எல்லாமே வெளியில தான் இருக்க முடியும். இறைத்தன்மையோட நீங்கள் அடையாளம் வச்சிருக்கீங்கன்னா எப்போ நீங்கள் நான் ஒரு பக்தன்னு சொல்கிறீங்க, அதுக்கு இதுதான் அர்த்தம். நான் என்னோட எல்லைக்குட்பட்ட அடையாளங்கள் எல்லாத்தையும் கரைச்சிட்டேன், இப்போ என்னுடைய அடையாளம் ஒரே ஒரு தன்மை கூட மட்டும்தான். இப்படி ஆயிட்டீங்கன்னா இப்போ நீங்கள் இந்த உலகத்துக்கே பிரதம மந்திரியாக ஆயிடணும். அப்படி ஆயிட்டீங்கன்னா பிரமாதமாக இருக்கும், இந்த உலகம் நல்லா இருக்கும். இது ஒருத்தரோட நலவாழ்வை பணயம் வச்சு இன்னொருத்தர் நல்லா வாழ்கிறது பற்றி இல்லை. பூமியில் இருக்கிற ஒவ்வொரு உயிருமே நலமாக வாழற விதமாக செய்கிறது. அப்போ தான் நீங்கள் ஊழல் இல்லாதவராக இருக்க முடியும், இல்லையா?